நம்மளுடைய இந்திய தேர்தல் ஆணையம் SIR என்று சொல்லக்கூடிய ஒரு திட்டத்தை கையில் எடுத்திருக்கிறார்கள். இவங்களுடைய வேலை என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா, யாரெல்லாம் கரெக்டா ஓட்டு போடுறதுக்கு தகுதியானவர்கள், யாரெல்லாம் ஓட்டு போடுறதுக்கு தகுதி இல்லை அப்படிங்கிற இந்த கணக்கெடுப்பை எடுத்து இந்த மாநிலத்துல இவ்வளவு பேர் ஓட்டு போடுறதுக்கு தகுதியானவர்கள், இவ்வளவு பேர் ஓட்டு போடுறதுக்கு தகுதி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்த கணக்கெடுப்பை எடுத்து கொடுக்கக்கூடிய ஒரு திட்டம், ஒரு அமைப்பு. இந்த அமைப்பு நமக்கெல்லாம் இப்போ ஒரு வாரமா நம்மளுடைய காதுல வந்துகிட்டு இருக்கோம். SIR எங்க பார்த்தாலும் SIR, உங்களுக்கு கணக்கெடுப்பு இருக்கு, உங்களுக்கு இந்த மாதிரியான வேலைகளை அவங்க வந்து பண்ணுவாங்க, இந்த இந்த ஆவணங்களை வச்சுக்கோங்க, இந்த ஆவணங்கள் நீங்க காட்டணும் அப்படிங்கிற செய்தி நம்மளுடைய காதுக்கு தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும். இந்த SIR எப்போ இதுக்கு முன்னாடி இருந்துச்சான்னு கேட்டா 2002ல இருந்து 2004 வரைக்கும் இந்த SIR வச்சு கவர்மெண்ட் வந்து பாத்தீங்கன்னா இதே விஷயத்த முன்ன பண்ணிருக்காங்க. இப்போ அதே விஷயத்த இந்த ஓட்சோரி வந்தனால அவங்களுடைய கண் துடைப்பு, நாங்களும் இந்த ஒரு விஷயத்தை நாங்க செஞ்சிட்டோம், இந்த மாதிரி நாங்களும் வந்து ஒரு சரியான ஒரு இது கொண்டு வந்துட்டோம், எங்களுடைய ஓட்டர் பட்டியலுமே சரியா இருக்கு அப்படிங்கிற காட்டுவதற்காக இந்த ஒரு திட்டத்தை முதலில் அவர்கள் கொண்டு வந்தார்கள். அதுக்கான விஷயத்தை ஓரமா வச்சிருவோம். இந்த SIR கொண்டு வந்ததுக்கான மெயின் நோக்கம், இவங்க வந்து என்னதான் உண்மையான கணக்கெடுப்பை எடுக்கணும்னு நினைச்சாலுமே முஸ்லிம்களுடைய ஓட்டுடைய விகிதம் அவங்களுடைய கட்சிக்கு, மத சார்ந்த ஒரு கட்சிக்கு அது பெரும் பாரதூரமாக இருக்கும் என்ற காரணத்தினால் அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, எப்படியெல்லாம் அவங்கள ரிஜெக்ட் பண்ணலாம். நம்ம வந்து ஒரு ஆவணம் வச்சிருக்கோம்னு சொன்னா அந்த ஆவணம் நம்ம கிட்ட சரியா இல்ல, அடுத்த ஆவணம் எடுத்துட்டு வானா நம்ம போய் உடனே தேடுவோம், ஐயோ எங்க வச்சனே தெரியலையே, ஒரு ஒரு ஆவணத்தையும் தேடி நம்ம எடுத்துட்டு வரதுக்குள்ள இல்ல ரிஜெக்டட் அப்படிங்கிற மாதிரி போட்டு அனுப்பிடுவான். இதை வந்து நவம்பர் 4ஆம் தேதியில இருந்து டிசம்பர் 4ஆம் தேதி வரைக்கும் ஒரு மாத காலம் BLO என்று சொல்லக்கூடிய பூத் ஆபீசர்ஸ் ஒவ்வொருத்தருமே வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு எனுமரேஷன் ஃபார்ம் வச்சிருப்பாங்க. அந்த எனுமரேஷன் ஃபார்மை வாங்கி நம்ம எப்படி ஒரு பேங்க்குக்கு போயிட்டு ஒரு KYC document fill பண்ணுவோம், அந்த மாதிரி உங்களுடைய பேரு, உங்களுடைய வயசு, அதுக்கப்புறம் நீங்க என்ன டாக்குமெண்ட் வச்சிருக்கீங்க, அந்த டாக்குமெண்ட்டுக்கு என்ன நம்பர் இருக்கு அப்படிங்கிற எல்லா செய்தியுமே எழுதி அவங்க வந்து பதிவிட செய்வாங்க. இது வந்து நவம்பர் 4ல இருந்து டிசம்பர் 4 வரைக்கும் இது நடக்கும். நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறமா டிசம்பர் 9ஆம் தேதி வந்து பாத்தீங்கன்னா ஒரு டிராஃப்ட் PDF வந்து லான்ச் பண்ணுவாங்க. என்ன பண்ணுவாங்க, அதுல யாரெல்லாம் ஓட்டு போறதுக்கு தகுதியானவங்க, யாரெல்லாம் தகுதியானவங்க இல்ல, அதுல உங்க பேர் இல்ல, தகுதியானவர்களுடைய லிஸ்ட்ல உங்களுடைய பேர் இல்லைன்னு சொன்னா நீங்க மேல்முறையீடு செஞ்சு பிப்ரவரி 7க்குள்ள நீங்க உங்களுடைய பேரை சேர்த்துக்கணும். இது ஒரு விஷயம். இந்த பேரை நீங்க சேர்த்துக்கலன்னு சொன்னா உங்களுடைய ஓட்டுரிமை என்பது ரிஜெக்ட் ஆயிடும்.
நம்ம ஈஸியா நினைச்சிரும் ஓட்டுரிமை தானே போனா போயிட்டு போகுது, கிடையவே கிடையாது. நமக்கு இந்த நாட்டில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஆயுதம் இந்த ஓட்டுரிமை தான். இதை மட்டும் தயவு செஞ்சு யாருமே விட்டுறாதீங்க. உங்களுக்கு தெரிஞ்ச எல்லா மக்களிடத்திலையும் கொண்டு போய் இந்த விஷயத்தை சேருங்க. பீகார்ல இது வந்து போன மே மிட்ல வந்து நடந்திருக்கு. நடக்கும்போது வந்து பாத்தீங்கன்னா முதல் கட்ட ஆய்வில் இந்த டிராப்ட்னு சொன்னல, இந்த டிராப்ட்ல மட்டும் மொத்தம் 65 லட்சம் பேரை வந்து இதுல இருந்து நீக்கியிருக்காங்க. அவங்களுடைய பேரே இல்லை. அதுல முஸ்லிம்களுடைய எண்ணிக்கை 25% இருக்கிறது. திரும்ப வந்து ஒரு 3 லட்சத்துல இருந்து 4 லட்சம் பேரை திரும்பவும் அடுத்த கட்ட நடவடிக்கையில நீக்கியிருக்காங்க. அதுல வந்து ஒரு 30ல இருந்து 35% மக்கள் முஸ்லிமுடைய மக்களுடைய பேர் அதுலயும் இல்லை. அதனால நம்மளுடைய மக்களுக்கு இதை ஒரு சரியான விழிப்புணர்வாக கொண்டு சென்று எல்லா மக்களிடத்திலும் நான் இந்த ஜமாத்தை சேர்ந்தவன், நான் இந்த இயக்கத்தை சேர்ந்தவன் அப்படிலாம் இல்லை, இதுல அனைவரும் நாம் ஒன்று சேருவோம். அனைத்து முஸ்லிம்களிடத்திலும் அனைத்து மக்களிடத்திலும் இந்த செய்தியை நாம் கொண்டு செல்வோம். எல்லாருமே இதற்கான ஆவணங்களை வச்சுக்கோங்க, ரெடியா வச்சுக்கோங்க. இப்படி ஒரு விஷயம் வரப்போகுது அப்படிங்கிற ஒரு செய்தியை நாம கொண்டு போய் சேர்ப்போம். எல்லாருமே சொல்றாங்க ஆவணம் வச்சுக்கோ ஆவணம் வச்சுக்கோன்ட்டு. என்னென்ன ஆவணம், அவங்க என்னென்ன ஆவணங்களை அங்கீகரிக்கிறாங்கன்னு சொன்னா, பாஸ்போர்ட், உங்களுடைய பாஸ்போர்ட், உங்களுடைய இடச்சான்றிதழ், அந்த நீங்க எந்த இடத்துல இருக்கீங்களோ அந்த பர்மனன்ட் ரெசிடென்சியுடைய அட்ரஸ் ப்ரூஃப் அது எடுத்துக்கிறாங்க. உங்களுடைய ஜாதி சான்றிதழ், கம்யூனிட்டி சர்டிபிகேட், இந்த ஒரு விஷயத்தையும் எடுத்துக்கிறாங்க. அடுத்து நீங்க பள்ளியில இல்ல கல்லூரியில வாங்கின அந்த மார்க் ஷீட், 10த்தோ 12த்தோ டிகிரி மார்க் ஷீட்டோ இல்ல உங்களுடைய டிசிஓ, இதை வந்து அவங்க வந்து ஒரு ப்ரூஃபா எடுத்துக்கிறாங்க. அடுத்து வீட்டு மனையினுடைய பட்டாவை அவங்க வந்து ஒரு ஆவணமா கருதி எடுத்துக்கிறாங்க. அடுத்து உங்களுடைய பிறப்பு சான்றிதழ், பர்த் சர்டிபிகேட்டையும் அவங்க வந்து ஒரு ஆவணமா எடுத்துக்கிறாங்க. அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா மத்திய மாநிலம் அரசு வேலைகளுக்கு கொடுத்திருப்பாங்கல்ல ஒரு கவர்மெண்ட் கார்டு, நீங்க வந்து இந்த இடத்துல மத்திய அரசுல இல்ல மாநில அரசு ரீதியா அவங்க வந்து வேலை செய்யறாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அரசு ஊழியருக்கு வழங்கக்கூடிய அந்த வேலை அட்டை. அடுத்ததாக வந்து பாத்தீங்கன்னா NRC ஆவணம், அடுத்ததாக வன ஆவணம். இது எல்லாத்தையுமே வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து ஒரு ப்ரூஃபா கன்சிடர் பண்ணி இந்த ப்ரூஃப்ல ஏதாவது ஒண்ணு காமிச்சீங்கன்னா அவங்க டிக்கு செஞ்சு உங்களுடைய பேரை அதுல வந்து ஏத்துப்பாங்க. நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா இந்த ஒரு ப்ரூஃப் எல்லாத்தையுமே நம்ம மக்கள் கிட்ட, நம்மளுடைய பிள்ளைங்கள் கிட்டயோ நம்மளுடைய தாய் தந்தர்கிட்டயோ எல்லார்கிட்டையும் சொல்லி அதை எல்லாத்தையுமே எடுத்து ஒரு ஃபைல் போட்டு ஒரு கபோர்ட்ல தனியா வச்சுக்கோங்க. எப்போ அவங்க வந்து நம்மளுடைய டோரை தட்டினாலும் அந்த ஒரு டாக்குமெண்ட் எடுத்து கொடுங்க. அதே மாதிரி ஒரு டாக்குமெண்ட் தானே கேட்கறான், ஏதாவது ஒரு டாக்குமெண்ட் மட்டும் வச்சா போதும்ல அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஒரு டாக்குமெண்ட் மட்டும் வைக்காதீங்க. ஒரு 3-4 டாக்குமெண்ட் ஒரிஜினலும் ஜெராக்ஸும் நீங்க வச்சுக்கோங்க. ஒண்ணு சரியில்லைன்னு சொன்னா அடுத்தது உடனே எடுத்து அவங்க கிட்ட காட்டுற மாதிரி வச்சுக்கோங்க. அப்படி நம்ம காட்டி நம்மளுடைய ஓட்டுரிமையை நாம் மீட்போம்.